நம்ம பிரியாணி பாருங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ செஞ்சுருக்கோம், ஆனால் நாம மட்டும் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நம்ம பக்கத்து வீட்டுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாம். அதுதான் முக்கியமாக எனக்கு செஞ்சது. பாருங்க, ஒரு வழியாக நம்ம செஞ்ச பிரியாணி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ண போகிறோம். அதனால எல்லாருக்கும் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ போய் எடுத்து போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடலாம். இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதில் என்ன ஒன்றே ஒன்று வந்து குறைன்னா கத்திரிக்காய் மட்டும்தான். வெளியில் வந்து பசி எடுத்துருச்சு பொழுது எங்கள் வீட்டு செல்லக்குட்டி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நிலா கத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்களை தனியாக விட்டு வந்துட்டோமா. சரி, இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சரி, இதெல்லாம் கொடுத்துடலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சரி பாய். இது ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பாய்.